ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஆமாங்க, மதுரையிலே தத்தநேரி மயான காளி இருக்குங்களே, மையானத்தில் இருக்கிற காளியை பார்க்குறதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். ஆட்டோ பிடிச்சி வந்துட்டோம். வந்து ஆட்டோ வந்து கோயில் வாசலாக நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டி இறங்கி சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே போயாச்சு. அப்படியே ஒரே அமைதிங்க, அவ்வளோ ஒரு அமைதி. அந்த காளியை கும்பிட்றதுக்கு நல்லா அமைதியாக இருக்குது சூழ்நிலை. சுற்றி பார்த்தா மையானம், நடுவில் அந்த காளியை வச்சுருக்குறாங்க. அங்கே போனோன்னே நம்மளுக்கே மனசுக்கு ஒரு அமைதி கிடச்சிருது. அப்படியே சைலண்ட்டாக இருக்குங்க. எலுமிச்சை மரத்தை வேண்டிக்கிட்டு வேலில் குத்துறாங்க குத்துறாங்க, நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன வேண்டுதலுக்கோ வச்சு வேண்டிட்டு பக்கத்தில் அருவா லிங்கம் சாமியெல்லாம் இருந்துச்சு. கும்பிட்டுட்டு பக்கத்தில் இன்னொரு சாமி இருந்துச்சுங்க. சோனை சுவாமி திருக்கோயில் இருந்துச்சுங்க. தத்தநெறி மையான சுடலை காக்கும் சோனசேரி சாமி இருந்துச்சு. அப்படியே கும்பிட்டுட்டு எல்லாத்தையும் அப்படியே ஒரு அமைதியாக இருந்துச்சு. நம்ம மற்ற கோயிலுக்குள்ளே போகிறதோட இந்த மையானத்துக்குள்ளே போனால் மையானம்னு அதுக்கு தான் பேர் போலருக்குங்க. சுற்றி போனால் லாஸ்ட்டில் எல்லோரும் இறுதியாக எங்கே போவாங்களோ அந்த மையானத்துக்குள்ளே இருக்கிற காளியை போய் நல்லபடியாக கும்பிட்டுட்டு வெளியில் கிளம்பி வந்தாச்சு. அதை என்னமோ அப்படி ஒரு இதாக இருந்துச்சுங்க. சொல்லியத்தில் உடம்பே சிலுத்துருச்சு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.